ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே பதினெட்டு முள்ளுமுற்றத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இருபத்தோராம் நூற்றாண்டிலே நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது. கடைசி ஆறு மாதங்களிலே ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள், எமது உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட இந்த பூமியிலே எமது மக்களுடைய உடலங்கள் எல்லாம் விதைக்கப்பட்டிருக்கிற இந்த பூமியிலே நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மக்களுடைய உயிர்கள் அது மட்டுமல்ல, சொத்துக்கள் மற்றும் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு இப்படி தமிழின ஒரு பயங்கர ஒரு இன அழிப்பு, இனப்படுகொலை இந்த மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது. போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலை ஆகியன இங்கே நடைபெற்றன என்பதற்கான அத்தாட்சிகள், சான்றுகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் உரிய தரப்புகளிலே இருக்கின்றன. அதனுடைய ஒரு ஆரம்ப கட்டமாக அண்மையிலே கனடாவிலே பிரம்டன் நகரிலே ஸ்தாபிக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறது. கனடா அரசினுடைய அனுமதியோடு உத்தியோகபூர்வமாக பிரம்டன் நகரிலே பொது இடத்திலே அந்த தூபி உருவாக்கப்பட்டது. ஈழத்தமிழர்களாகிய எங்கள் அனைவருக்கும் எங்களுடைய விடுதலை பயணத்திலே ஒரு நல்ல படிக்கல் என்று சொல்லலாம். அதைத் தொடர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலும் நினைவு தூபி அமைக்கப்பட வேண்டும். தமிழ் தேசிய உணர்வாளர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்கள், சமய தலைவர்கள், பாதிக்கப்பட்ட தரப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கே தாயகத்தில் இருக்கக்கூடிய உறவுகளும், தமிழகத்திலே இருக்கிற தொப்புள் கொடி உறவுகளும், புலம்பெயர் தேசங்களிலே இருக்கக்கூடிய உறவுகளும் அனைவருமாக ஒன்றிணைந்து இந்த முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு தூபியை இந்த மண்ணிலே நிறுவ வேண்டும். அதே போல ஏனைய உலக நாடுகளுடைய நகரங்களிலும் ஈழத்தமிழர்கள் வாழுகின்ற புலம்பெயர் தேசங்களில் எல்லாம் நினைவு தூபிகள் உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக எமது வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதோடு சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லக்கூடிய விதத்திலே அனைத்து தரப்பினுடைய ஆதரவையும் பெற்று இந்த இன அழிப்பை நாங்கள் நிறுவுவதன் ஊடாக எமது இனத்துக்கான விடுதலை பயணத்தை முன்னெடுக்க முடியும். வடக்கு கிழக்கிலே நடத்தப்படுகின்ற சர்வதேசத்தால் நடத்தப்படுகின்ற ஒரு பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பது பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி.